இப்போ அம்பர்லா ஸ்கர்ட்டு வெட்டியாச்சு பாருங்கள். இதுதான் அம்பர்லா வரும். இது வந்து பெரிய பிள்ளைகளுக்குமே இந்த நாலு அந்த எவ்வளோ 3 மீட்ரு இருந்தாலும் இப்படி நாலாக மடித்து போட்டு இந்த மாதிரி இடுப்பகலத்தை, அவங்களோட இடுப்பகலத்தை இப்படி எடுத்துக்கோங்க. இது வந்து உயரம் அவங்களுக்கு எவ்வளோ தேவையோ, லாங்காக வந்தாலும் இதே மாதிரி தான் உயரம், இந்த நாலு பக்கத்துக்கு உயரம் இப்படி எடுத்துக்கணும். எடுத்து இந்த மாதிரி வளைவு போட்டு வெட்டிடணும். வளைவு வெட்டிடணும். வெட்டிக்கிட்டு அந்த மேலே இடுப்புக்கு இந்த பெல்ட்டு இப்படி கொடுக்கணும். இதுதான் லாங் அம்பர்லா. 3 மீட்டராக இருந்தாலும் நாலாக மடிச்சுக்கோங்க. மடித்து இப்படி தூக்கி போடுங்க. போட்டு அவங்க உயரம் இடுப்பு அகலம் எடுத்துட்டு வளைவு போட்டு வெட்டிடுங்க. இதுதான் இருக்கும். நல்ல ஃப்ரீலு நல்லா அகலமாக நல்லா இதாக கிடைக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் அம்பர்லா ஸ்கர்ட்டு. இந்த மெத்தேடு இதனால் உங்களுக்கு சின்ன சைஸில் வெட்டி காமிச்சிட்டு இருக்கேன். இதே பெரிய சேலையில் தைச்சாலும் சரி, 3 மீட்ரு 2 மீட்ரு எப்படி தைச்சாலுமே சரி, சதுரப்படையாக எடுத்து இப்படி மடித்து போட்டு இந்த கிராஸ் போட்டுக்கோங்க. கிராஸ் போட்டால் தான் இந்த முக்கை மட்டும் இடுப்பு வெட்டிட்டு இந்த நாலு பக்கத்துக்கும் உயரத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த வளைவை போடுங்க. அடுத்து அம்பர்லா ஸ்கர்ட்டு வந்துடும். ஆனால் இதாக ஈஸியாக மேலே பெல்ட்டுக்கு துணி இந்த 1 மீட்டர்லேயே வெட்டிட்டு இதை மேலே பெல்ட்டுக்கு. இதான் இதோடைய அளவு, வெட்டுற அளவு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதுவும் தெரியலனாலும் கேளுங்க, நான் விளக்கத்தை சொல்லித்தரேன். இப்போ 1 மீட்டருக்கு உள்ளதை அளவை எடுத்துட்டேன். எடுத்து உங்களுக்கு வெட்டி காமிச்சிட்டேன். இதே மாதிரி தான் பெரிய லாங் டாப்புக்கு தைக்கிறது இதே அளவு தான். 3 மீட்டருக்கு இப்போ தைச்சாலும் சரி, 4 மீட்டருக்கு உள்ளது தைச்சாலும் சரி, இப்படி நாலாக மடித்து இப்படி கிராஸ் அப்போ போட்டு கிராஸில் வந்து இடுப்பகலம் எடுங்க, உயரம் எடுங்க. எடுத்துட்டு அந்த வளைவை போடுங்க. போட்டாச்சுன்னா நல்லா அம்பர்லா ஸ்கர்ட். அதுக்கு மேலே டாப் தைச்சி கவுன் மாடல் மாதிரி லாங் டாப் தைப்போம்னா கவுன் மாடல் தனியாக வரும். இப்போ இது வந்து கீழ் உள்ள ஸ்கர்ட்டுக்கு தான், இந்த அம்பர்லா ஸ்கர்ட்டுக்கு தான் இந்த அளவு. பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன நான் வெட்டுற மெத்தடு ஒன்று ஒன்றா சொல்கிறேன், புரியலைன்னாலும் கேளுங்க, அளவுகளை சொல்லிடுறேன். வணக்கம்.